ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது லோக்சபா தேர்தல் 2024 தான். ஓகேங்களா? ஸோ 2024 இப்போ நடக்க போகிற தேர்தல் வந்து பார்த்தோம் அப்படின்னா 18வது மக்களவை தேர்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நடந்தது வந்து 17வது மக்களவை தேர்தல். எப்போ நடந்துச்சு? 2019 நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ 17 மக்களவை தேர்தலோட பதவி காலங்கள் வந்து பார்த்தோன்னா எப்போ முடிவடையுது அப்படின்னு பார்த்தோன்னா 16 ஜூன் 2024ஓட முடிவடையுது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து 18வது மக்களவை தேர்தலில் தான் வந்து நடத்த போகிறோம். தேர்தல் வந்து என்றைக்கு நடக்குது அப்படின்னா ஏப்ரல் 19. ஏப்ரல் 19 வந்து தமிழ்நாட்டில் நடக்குது. தேர்தல் வந்து மொத்தமாக 7 கட்டங்களாக தேர்தல் வந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 7 கட்டங்களாக நடைபெறுது. ஓகேங்களா? மொத்தம் 7 கட்டம். எந்தெந்த தேதியில் பார்த்தோம் அப்படின்னா முதல் கட்டமாக வந்து ஏப்ரல் 19, அது வந்து தமிழகத்தில் நடக்குது. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரே கட்டமாக வந்து ஏப்ரல் 19 வந்து தேர்தல் நடக்குது. அடுத்தது இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து பார்த்தோன்னா ஏப்ரல் 26, மூன்றாவது கட்ட தேர்தல் மே 7, நான்காவது கட்ட தேர்தலாக வந்து மே 13, அஞ்சாவது வந்து பார்த்தோன்னா மே 20, ஆறாவது கட்ட தேர்தல் வந்துட்டு மே 25, அண்டு ஃபைனலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 1ஓட வந்து இந்த தேர்தல்கள் வந்து முடிவடையுது. ஸோ வாக்கு எண்ணிக்கை எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா வாக்கு எண்ணிக்கை வந்து ஜூன் 4ஆம் தேதி வந்து கவுண்டிங் நடக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த 2024 மக்களவை தேர்தலில் வாக்களிக்க போகிற வாக்காளர்களோட மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா 96.88 கோடி. ஓகேங்களா? இது 2024. இதுவே 19 தேர்தல் 17வது மக்களவை தேர்தலில் எவ்வளோ வாக்காளர்கள் இருந்தாங்க அப்படின்னா 91.19 கோடி இருந்தாங்க. இப்போ வந்து 96.88 கோடி. ஓகேங்களா? வாக்காளரோட எண்ணிக்கை. இந்த மொத்த வாக்காளர்களில் வந்து ஆண் வாக்காளர்கள், ஆண், பெண் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களோட வாக்கு எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் வந்து பார்த்தோன்னா 49.72 கோடியும், பெண்கள் 47.15 கோடியும், மூன்றாம் பாலினத்தவர் வந்து பார்த்தோன்னா 48,044 பேருமா மொத்தம் இருக்காங்க. ஸோ வாக்காளர்களின் எண்ணிக்கை ஞாபகம் வச்சுக்கோங்க, 96.88 கோடி. ஓகேங்களா? வாக்கு எண்ணிக்கை என்னைக்கு நடைபெற இருக்குது அப்படின்னா ஜூன் 4. ஓகேங்களா? தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி தான் வந்து எலெக்ஷன் நடக்குது. ஓகேங்களா? ஏப்ரல் 19. ஓகே, மொத்தம் லோக்சபா தேர்தல் நம்ம பாலிட்டியில் ஆல்ரெடி படிச்சிருப்போம். மொத்தம் 552 இடங்களுக்கு மிகாமல் இருக்கும். அது மொத்தம் வந்து பார்த்தோன்னா 545 தொகுதிகள். அதில் வந்து 543 பேர் வந்து எலெக்ஷன் மூலமாகவும் 2 பேரை வந்து குடியரசுத் தலைவர் நியமனம் செய்யறதா பார்த்துருப்போம். அந்த 543ல் வந்து பார்த்தீங்கன்னா 524 தொகுதிகள் மாநிலங்கள்லையும் 19 வந்து யூனியன் பிரதேசங்கள்லையும் வந்துட்டு வாக்கு நடக்குது. இந்த 19 யூனியன் டெரிட்டரி பிளேஸில் எந்தெந்த தொகுதிகள்னு பார்த்தோன்னா அந்தமான் மோஸ்ட்லி வந்து ஒரு பாராளுமன்ற தொகுதி வந்து பார்த்தோன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகள், சண்டிகர், லடாக்கு, லட்சத்தீவு, புதுச்சேரி இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கங்கே ஒரு ஒரு தொகுதிகள். அதிகபட்சமாக யூனியன் டெரிட்டரியில் எந்த தொகுதி பார்த்தோன்னா டெல்லியில் வந்து 7 தொகுதிகளும், ஜம்மு காஷ்மீர் 5, அண்ட் then Dadar Nagar ஹவேலியில் வந்து 2. ஸோ மொத்தம் 19 யூனியன் டெரிட்டரி தொகுதிகள்லையும் 524 மாநில தொகுதிகள்லையும் வந்துட்டு எலெக்ஷன் நடக்க இருக்குது. இந்த எலெக்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 6. ஓகேங்களா? நம்ம புக்கில் படிச்சிருப்போம், அதுக்கு முன்னாடி 7 அப்படின்னு படிச்சிருப்போம். இப்போ வந்து ரீசெண்டாக எத்தனை தேசிய கட்சிகள் இருக்குது அப்படின்னா 6 தான் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பொறுத்துக்களையோ இல்லை 1 மார்க்லேயோ கேட்க சான்சஸ் இருக்குது. கட்சிகள் கொடுத்துட்டு சின்னங்கள் கேட்கலாம், இல்லை சின்னங்கள் கொடுத்துட்டு எந்த கட்சின்னு கேட்கலாம். ஸோ பாரதிய ஜனதா கட்சி பார்த்தோம் அப்படின்னா தாமரை சின்னம், இந்திய தேசிய காங்கிரஸ் கை, தேசிய மக்கள் கட்சி புத்தகம், பகுஜன் சமாஜ் கட்சி வந்து பார்த்தோம்னா யானை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கதிரருவால் சுத்தியல் மற்றும் ஸ்டார் இருக்கும் நட்சத்திரம், ஆம் ஆத்மி கட்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா துடைப்பம். ஓகேங்களா? இப்போ மொத்தம் இந்த 6 கட்சிகள் தான் வந்து தேசிய கட்சிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. பாரதிய ஜனதா கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், தேசிய மக்கள் கட்சி, Bahujan Samaj, Marxist communist and then Aam Aadmi. ஓகேங்களா? 2023 தேசிய கட்சி அப்படின்ற அங்கீகாரத்தை இழந்த கட்சிகள் எது அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் அண்ட் then தேசியவாத காங்கிரஸ். ஓகேங்களா? திரிணாமுல் காங்கிரஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தேசிய கட்சின்ற அங்கீகாரத்தை இழந்துருச்சு. தேசிய கட்சி அப்படின்னா தேசிய கட்சின்ற அங்கீகாரம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஆல்ரெடி நம்ம பாலிட்டிலே படிச்சிருப்போம். 3 கண்டிஷன்ஸ் வந்து 3 கண்டிஷன்ஸில் ஏதாச்சும் ஒரு கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு அப்படின்னா அது வந்து தேசிய கட்சி. அதாவது 4 மாநிலங்களில் 6% வாக்கு தொகுதி பார்த்துருப்போம். அதே மாதிரி மக்களவை தேர்தலில் 2% இடங்களில் வெற்றி பெற்றிருக்கணும். அதாவது 3 மாநிலங்கள்லேருந்து 2% இடங்கள். இன்னொன்று வந்து 4 மாநிலங்களில் வந்து மாநில கட்சின்ற அங்கீகாரத்தை வந்து பெற்றிருக்கணும். இந்த 3 கண்டிஷனில் ஏதாச்சும் ஒன்று சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு அப்படின்னா அது வந்து தேசிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். தமிழ்நாட்டில் உள்ள மக்களவை தொகுதிகள் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 39. ஓகேங்களா? இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா அதிக மக்களவை தொகுதி கொண்ட மாநிலம் பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம் தான். ஓகேங்களா? அதிக மக்களவை தொகுதி கொண்ட மாநிலம் இது ஒரு கொஸ்டினாக கேட்கலாம், உத்தரப்பிரதேசம். அடுத்த பிளேஸில் என்ன இருக்குது அப்படின்னா மகாராஷ்டிரா, மொத்தம் 48 தொகுதிகள் இருக்குது. மேற்கு வங்கம் 42, பீகார் 40, நம்ம தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் 39. இந்த மொத்தம் இந்த 5 மாநிலங்கள் தான் வந்து அதிக மக்களவை கொண்ட மாநிலங்களாக இருக்குது. அடுத்தது குறைந்த மக்களவை கொண்ட மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம். ஓகேங்களா? யூனியன் பிரதேசத்தில் எடுத்தோம்னா லடாக், லட்சத்தீவு, சண்டிகர், புதுச்சேரி. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து குறைந்த மக்களவை கொண்ட தொகுதிகள். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா மாநில கட்சி அப்படின்ற அங்கீகாரம் உள்ள கட்சிகள் வந்து மொத்தம் 4 தான் இருக்குது. இப்போது ஏடிஎம்கே, டிஎம்கே, தேமுதிக, இந்திய கம்யூனிஸ்ட் இந்த 4 கட்சிகள் தான் வந்து மாநில கட்சிகள் அப்படின்ற அங்கீகாரத்தில் இருக்குது. ஸோ இந்தியாவின் தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னா ராஜீவ்குமார். இவர் வந்து 25வது தலைமை தேர்தல் ஆணையர். ஓகேங்களா?
ஒரு தலைமை தேர்தல் ஆணையரும் இரண்டு தேர்தல் ஆணையர்களும் வந்து பார்த்துருப்போம். ஓகேங்களா? தேர்தல் ஆணையம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஓகேங்களா? ஸோ அந்த இரண்டு தேர்தல் ஆணையர்கள் யார் யார் அப்படின்னா ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சந்த். சுக்பீர் சிங் சந்த். இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க அப்படின்னா அனுப் சந்திர பாண்டேவும் அருண் கோயலும் வந்து தேர்தல் ஆணையர்களாக இருந்தாங்க. இப்போ வந்து யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா ஞானேஷ்குமாரும் சுக்பீர் சிங் சந்த். ஓகேங்களா? தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் வந்து ராஜகுமார். இவர் வந்து 25வது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க? 24வது, 23வது யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் தேசிய அடையாளமாக தேர்தல் ஆணையம் யார் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா ஷீதல் தேவி. ஓகேங்களா? இவங்கள தான் வந்து மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் தேசிய அடையாளமாக தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்கு. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி வாக்காளர்களுக்கு அறிமுகப்படுத்த உள்ள செயலியின் பெயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாக்ஷம். ஓகேங்களா? சாக்ஷம். இது இல்லாமல் என்னென்ன எலெக்ஷன் ரிலேட்டடாக வந்துட்டு ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சுவிதா செயலி. ஓகேங்களா? இது வந்து வேட்பாளர்களுக்கானது. ஓகேங்களா? வேட்புமனு தாக்கல் செய்கிறது, அதுலேருந்து அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து எது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஸ்விதா. ஓகேங்களா? அடுத்தது ஓட்டர் ஹெல்ப்லைன். ஓட்டர் ஹெல்ப்லைன் இது வந்து வாக்காளர்கள் வந்து தங்களோட பெயர் பட்டியல் வந்து இடம்பெற்றிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப் தான் வந்து ஓட்டர் ஹெல்ப்லைன். அடுத்தது KYC app, know your candidate. அதாவது வேட்பாளர்களோட பின்னணி, சொத்து விவரம், இதெல்லாம் இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த KYC app மூலமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து சி விஜில், இது வந்து 2018 அறிமுகம் பண்ணாங்க. ஓகேங்களா? தேர்தல் ரிலேட்டடாக எதாவது முறைகேடுகள் அது மாதிரி இருக்கிற புகார்களை தெரிவிக்க வந்துட்டு இந்த ஆப் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஓகேங்களா? மெயினாக மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தோன்னா சாக்ஷம் அப்படின்ற செயலியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. Thank you friends. இது வரைக்கும் நம்ம லோக்சபா 2024 தேர்தல் பற்றி பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு டாப்பிக்கில் இன்னொரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். Thank you.